நமக்கு பிரச்சனைகளும் வந்துருக்கலாம். பட் இருந்தாலும் அவங்கள வந்து நம்ம ஒரு இடத்துல ரெண்டு ரெண்டு அடி அடிச்சோமா அதோட விட்டுடணும். அதுக்கப்புறம் திரும்பி திரும்பி அவங்கக்கிட்ட போயிட்டு கருத்து சொல்லக்கூடாது, அவங்க விஷயத்தை பற்றி பேசக்கூடாது. சரிதானே? அப்படி தான் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் மட்டும்தான் நம்ம ஒரு இடத்தை நோக்கி போயிட்டுருக்கோம் அப்படின்னா அந்த இடத்தை அடைய முடியும். ஓகேவா? எது நடந்தாலும் நம்ம கண்டுக்காமல் போயிட்டே இருக்கணும். எது நடந்தாலும் நன்மைக்கு அப்படின்னு போயிட்டே இருக்கணும். போயிட்டே இருந்தோம்னா நம்ம எப்போவுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா அது தூக்கி தலையில் போட்டுக்கணும். ஐயோ ஐயோ அது நடந்தது இது நடந்தது, அது அவன் இப்படி பண்ணான் இவன் அப்படி பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு அதே பேசிட்டு இருந்தோம்னா நம்ம இப்போ ஒரு மாதிரி ஆகிடுவோம்.
लोहे के कितना खीस लागल हो।
பாகுபாடு வேறுபாடு பார்க்காம நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக பேசுகிறீங்க பார்த்தீங்களா?
तोरा रे लोहे के हम 600 के चार्जर ला के दे।
வருது எதுவும் அதான் எனக்கு ரொம்ப பிடிச்சி, ரொம்பவே பிடிச்சிருக்கு. சீரியஸாக சொல்கிறேன். ஓகே ஓகே சொல்கிறேன், பொதுவாக சொல்கிறேன். அது மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இதுதான் நமக்கு பிடிக்குது அப்படின்னா, இப்போ ஒருத்தரை நமக்கு பிடிக்கும் பிடிக்காம போகும், சரிங்களா? நம்மளோட சேனலில் வந்து நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. என்ன காரணம் தெரியுமா? மேலேருந்து நிறைய நிறைய பேர் மேலேருந்து கீழே பார்த்துட்டு இருக்காங்க, உள்ளே வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ஆள் எப்படி பேசுகிறான், யார் இந்த ஆள், எப்படி என்ன பேசுகிறான் அப்படின்னு நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்க, தலைவரே நான் உங்களெல்லாம் பார்த்து மறந்து போயிருக்கேன் தலைவரே, முதல்ல ஓப்பனிங்கில் உங்கள் சேனலை பார்க்கும்போது பயமாக இருந்தது, ஒரு ஆள் இருந்தால் டெரராக இருக்காரு, எப்படி பேசுவாரோ என்ன பண்ணுவாரோ, ஏன் உள்ளக்குள்ளே போய் கமாண்டு பேசினா போட்டால் எதனா திட்டிடுவாரோ எதனா ஒரு மாதிரி பேசுவாரோ அப்படின்ட்டு நிறைய பேர் பார்த்துட்டு இருந்தவங்களாம் நிறைய பேர் இருந்திருக்காங்க, சரிங்களா? இப்போவும் அது மாதிரி நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க என்ன பேசுகிறோம் அப்படின்னு. ஓகேவா? நம்ம பேசுகிற விஷயங்களும் நம்ம போகிற பாதைகளும் சரியான பாதையாக இருந்ததுன்னா நமக்கு எப்பவுமே வந்து மனசு பாரமாகவே இருக்காது, சரிதானே? எதையும் ஆமாம், எந்த விஷயமா இருந்தாலும் வாங்கி போட்டு போயிட்டு இருக்கலாம். ஆட்டு வச்சு வர்றது உங்களுக்கு தான் நிறைய பறக்குது, ஆட்டு வச்சுக்கோங்க வர்றது உங்களுக்கு தான் நிறைய பறக்குது. யார் அடிக்கிறாங்கன்னு தெரியலையே. வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வாங்க வணக்கம். உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்பது உங்கள் மீசை முன்னேற்ற கழகம். நம்ம மீசை முன்னேற்ற கழகத்தின் சார்பாக உண்மைதான், ஆமாம் கீர்த்தி, கரெக்டு தான். ஸோ மீசை முன்னேற்ற கழகத்தின் சார்பாக உங்கள் அனைவரும் தலைவரே, இதயம் நல்லெண்ணெய் இதயத்துக்கு நல்லதா? இதயம் நல்லெண்ணெய் இதயத்துக்கு நல்லதோ இல்லையோ? அதுக்கப்புறம் தெரியலையே, போறாளே. இதயம் நல்லெண்ணெய் இதயத்துக்கு நல்லதோ இல்லையோ, ஆனால் இதயத்தில் ஆமாம், இதயம் நல்லெண்ணெய் இதயத்துக்கு நல்லதோ இல்லையோ, ஆனால் இதயத்தில் நல்ல எண்ணங்கள் இருந்தால் எல்லாமே நல்லது. நான் தான் வருது கொடுக்கிறேன், வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க. அப்படியா? ஓகே ஓகே கீர்த்தி, மொத்தமே பிடிச்சி வச்சுக்குவா பையில் போட்டு.
ஆமாம் போர்வாளு தலைவரே, இதயம் நல்லெண்ணெய் இதயத்துக்கு நல்லதா? இதயம் நல்லெண்ணெய் இதயத்துக்கு நல்லதோ இல்லையோ, இதயத்தில் நல்ல எண்ணங்கள் இருந்தாலே வந்து வாழ்க்கைக்கே நல்லது. எப்படி கரெக்டு தானே? வணக்கம் வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் மீசை முன்னேற்ற கழகம் சென்னை வரதராஜ் அபிஷியல் சார்பாக welcome நண்பர்களே, welcome my channel. நல்ல எண்ணம் இல்லாமல் யாரும் நேரடியாக வந்து பேச மாட்டாங்க. வருது நேருக்கு நேர் பேசுகிறது தான் நான், அதுதான் கீர்த்தி. அதை முதல்ல இங்கே இருக்கிற எல்லாருமே புரிஞ்சுக்கணும். வருது இல்லை இல்லை, இதே நல்லெண்ணெய் வந்து அது நான் காமெடி சரிங்களா? நேற்று நான் சொன்னேன், ஒரு காமெடி ஒன்று சொன்னேன், அந்த காமெடி அது வேறு ஒன்றும் தப்பாலாம் இல்லை. ஆமாம், நேற்று ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தன் போட்டிருந்தான், இதயம் நல்லெண்ணெய் இதயத்துக்கு நல்லதா இல்லையா அப்படின்னு போட்டு கீழே வந்து போட்டு வச்சிருந்து, இதயத்தில் நல்ல எண்ணங்கள் இருந்தாலே போதும், இது வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி போட்டிருந்து. நான் லைவில் வந்து உரையாடுவது உங்ககிட்ட மட்டும்தான், வேறு யாருக்கிட்டையும் கிடையாது. புரிஞ்சுக்கோங்க, புரியுதுங்க, புரியுதுங்களா? தலைவரே புது வம்பு. ஆமாம், அது இதயம் நல்லெண்ணெய் போட்டதால் இப்போ அது பிரச்சனை. கீர்த்தி, அது வந்து ஒரு காமெடி கீர்த்தி. அது டெய்லி நான் தான் போட சொல்லியிருக்கேன் அந்த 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 இதயம் நல்லெண்ணெய், சரியா? நான் தான் போட சொன்னேன், அதை போடுங்க அப்படின்னு. இந்த நல்ல எண்ணம் இருந்து எல்லாத்துக்குமே பொருந்தும். வர வர இதுவே லைட்டுக்கு இதில் இருந்தால் நான் நேரடியாக பேசியிருப்பேன். இந்த நல்ல எண்ணம் எல்லாத்துக்குமே பொருந்தும் வருது. இதுவே லைட்டுக்கு இதில் இருந்தால் நான்